அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் தனிப்பெரும் கருணை என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: தனிப்பெரும் கருணை. ஜீவபோக மாயத் திரையகற்றி முத்தேக சித்தி பெற்று மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு அளிக்கும் கருணையே தனிப்பெரும் கருணை. ஆதி ஆதிமாய படைப்பினராய ஜீவர்களும் இவர்களை ஆளும் கர்த்தர்களும் அவ்வாழ்வை அறியார். இவர்களால் தனிப்பெரும் கருணை தரும் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை தர முடியாது. ஆதிமாயப் படைப்பினராய இவர்கள் மாயபோக வாழ்வைத் தருவார் அல்லாது அனாதி இயற்கை உண்மை அருள்ஞான வாழ்வை அறியார். அருட்பெருஞ்சோதி அருள் நடம் புரிகையில் விளைந்த ஆன்மஞான முன்னிலையில் தோன்றிய மாயக் காட்சியே ஆதிப்படைப்பு. அதுவே கர்த்தர்களும் ஜீவர்களும் வாழும் மாயபோகக் காட்சி. இக்கருணையிலா கொடிய ஆட்சியே மாயத்திரைகள். இதனையே தன்னை மதியாது இரு என்று காண்.
இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்றுமல வெம்மாயையற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். வெளிக்குள் வெளி கடந்து அகப்புற ஜீவவெளி கடந்து அக ஆன்மவெளி கடந்து சும்மா இருத்தலே மௌனப் பெருவெளி. அதுவே எழுதா ஏடு. எழுதா ஏட்டில் எழுதா மறை எழுதுதலே தனிப்பெரும் கருணை. ஆதி சிறுமையும் அனாதி பெருமையும் இது காண். ஆதிப் படைப்பாய் எல்லாமாய் பிறப்பு பசி பிணி மூப்பு இறப்பாய் இந்திரியக் காட்சிகளாய் கரணக் காட்சிகளாய் ஜீவகாட்சியாய் இருந்த என்னை ஏதும் இலதாய்ச் செய்ய விபூதி வழங்கி ஏதுமிலா மாயத் திரைகள் அகற்றி அனாதி இயற்கை உண்மை ஆன்ம அறிவொளியாகி குருதுரியம் காட்டி சுத்த சிவதுரிய மௌனப் பெருவெளியாகி செஞ்சுடர்ப் பூ வழங்கி எழுதா ஏட்டில் எழுதா மறை எழுதி அதுவே ஊன்றிய தமிழ் மாமறையாய் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அல்லாது வேறில்லை என்று அறிவித்து அதுவே திருவருட் சமூக மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு என நடம்புரிந்து காட்டிய அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அகர திருவண்ண நிலை அதுவென ஆவோம்.
மேற்கண்ட அது அல்லாது வேறில்லை என்று அறிவோமாக. இதுகால்வரை எவரும் அறிந்தறியா காலம் கடந்த அற்புத மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வை இது தருணம் தனிப்பெரும் கருணை தந்த ஊன்றிய தமிழ் மாமறை சுத்த சன்மார்க்க செஞ்சுடர்ப் பூவால் அறியப்பெற்று திருவருட்பிரகாசர் வாழக் கண்டோம். நாமும் அவ்வழி வந்து அருட்பெரும் ஜோதி நடம்கண்டு காலம் கடந்த திருவருட் சமூக மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழ்ந்து அருள் அற்புதமெலாம் கண்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ண நிலை ஆவோம். ஆதிமாயக் கடவுளர்கள் காணாத அற்புத அநாதி இயற்கை உண்மை வாழ்வு இது காண். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.